அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு 3 நாட்களாக வீடியோக்கள் போடலை. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் வேலை இருந்த காரணத்தினால போட முடியல. நாளைய தினம் வெறும் அமாவாசை கிடையாது, ஆடி அமாவாசை. அதாவது இந்த ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற அமாவாசைகளில் பித்ரு விஷயங்களை செய்வது நமக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். நாம் நினைக்கிறோம் பித்ருக்களுக்கு செய்வது அவர்களுக்காகத்தானே, அவர்களே இல்லை, அவர்களுக்கு எதற்காக செய்யணும் அப்படின்னு. ஆனால் இதனுடைய பலன் வந்து இன்டைரக்டாக நமக்குத்தான் வரும். நமக்கு நல்லது நடப்பதற்காக நாம் செய்வது அவ்வளவுதான். நாம் தருகின்ற எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் பித்ருலோகத்திலோ அல்லது இந்த மறுபடியும் அவர்கள் ஜென்மா எடுத்து இங்கே இப்பொழுது நமக்கு தெரியாமல் நம்மோடு ஏதோ ஒரு இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு நாம் தருவது ஏதோ ஒரு மூலமாக நிச்சயமாக 100% அவர்களை போய் அடையும், அதில் சந்தேகம் கிடையாது. இது வந்து இன்விசிபிளாக இருந்தாலும் இது உண்மைதான். அதனால் அவர்களுக்கு தருவது மிகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு சிறப்பை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது ஒவ்வொரு அமாவாசையும் சிறப்பு தான். அதிலேயும் இந்த ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற அமாவாசையில் பித்ரு விஷயங்களை செய்வது நமக்கு பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் மகாலய பக்ஷம் வரும் இல்லையா, அந்த மகாலய பக்ஷ தை அமாவாசை, மகாலய பக்ஷ அமாவாசை, ஆடி அமாவாசை இவையெல்லாம் சிறப்பு மிக்கது. மற்றபடி வருகின்ற வருடத்தில் 12 அமாவாசைகளும் மிகவும் சிறப்பு மிக்கது. எல்லாத்திலேயும் பித்ரு விஷயங்களை செய்யும்போது நமக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த அமாவாசை, அதாவது நாளைய தினம் வந்து நமக்கு வியாழக்கிழமையோடு வருகின்ற இந்த அமாவாசை நமக்கு வந்து பித்ருக்களினுடைய பரிபூர்ண ஆசியை பெற்று தருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அவர்களின் பெயரில் தர்ப்பணத்தை தருவது, அவர்கள் பெயரில் அன்னதானத்தை மேற்கொள்வது சிறப்பு. வீட்டில் படையல் போடும்போது இந்த காய்கறிகளை நாம் சேர்க்கவே கூடாது. தெரியாமல் இத்தனை நாள் நாம் சேர்த்துட்டோம், பரவாயில்லை, ஆனால் இனி நாம் சேர்க்கக்கூடாது. அன்றைய தினம் நாம் பருப்பு வந்து பைத்தம் பருப்பு தான் நாம் யூஸ் பண்ணணும். துவரம் பருப்பு யூஸ் பண்ணக்கூடாது. இது இந்த காய்கறிகளாகட்டும் இந்த பொருட்கள் இல்லாமல் அந்த ஒரு சயின்டிஃபிக் ரீதியாகவும் நமக்கு நிரூபணம் ஆக்கப்பட்டது. அதனால் பைத்தம் பருப்பு போட்டு நாம் பருப்பு செய்வது, அதிலேயே சாம்பார் செய்யலாம், ரசமும் அதிலேயும் வைக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி. அடுத்து வெங்காயம் பூண்டை சேர்த்து கொள்ளக்கூடாது, தக்காளியும் சேர்த்து கொள்ளக்கூடாது.
பச்சை மிளகாயும் சேர்த்து கொள்ளக்கூடாது. அடுத்து இந்த நாளில் நாம் பெருங்காயத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடாது. வெங்காயம் பூண்டு நமக்கு தெரியும், வெங்காயத்தாலும் சேர்த்து கொள்ளக்கூடாது. இப்படி இந்த காய்கறிகள், அதாவது இங்கிலீஷ் காய்கறிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸு, கேப்சிகம், இந்த மாதிரியான விஷயங்களை அன்றைய தினம் சேர்த்து கொள்ளக்கூடாது. எதுவுமே சேர்த்துக்கல அப்படின்னா எப்படி சமையல் செய்வது அப்படின்னா, இவை இல்லாமலே நாம் நாட்டு காய்கறிகளை பயன்படுத்தி ரொம்ப அமோகமாக சமையலை வந்து செய்யலாம். பீர்க்கங்காய், புடலங்காய், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காய், கத்திரிக்காய் இவற்றை வைத்து வாழைக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அன்றைய தினம் வாழைக்காயில் பொரியல் நிச்சயமாக இடம்பெற வேண்டும். அதனால் வாழைக்காய் பொரியல் செய்யலாம்.
அடுத்து சமையலுக்கு அந்த நாளில் நாம் மஞ்சள் கூட பயன்படுத்தக்கூடாது. கிழங்கு மஞ்சள் பச்சையாக இருக்கும் இல்லையா, அது இருந்தால் அதை துருவி அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்படியெல்லாம் நமக்கு சொல்லப்படுகின்றது. அடுத்து இந்த பருப்பு வந்து நாம் பார்த்துட்டோம், பாசிப்பருப்பு தான். அரிசியில் இப்போ சிலர் பார்த்திங்கன்னா டிஃபன்லாம் வந்து செய்வாங்க. அதில் புழுங்கல் அரிசியை அன்றைய தினம் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதனுடைய பெயரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆஃப் பாயில் ரைஸ் அப்படின்னு. ஆல்ரெடி அதை வந்து வேக வச்சு இருக்கிறாங்க. அந்த வேக வச்சது அன்றைய தினம் அமாவாசை என்று நாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கடைப்பிடிங்க, முடியாததை விட்டுடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாம் நாட்டு காய்கறிகள் அப்படின்னு பார்த்தோம். பீர்க்கங்காய், புடலங்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரியான காய்கறிகளை பயன்படுத்தி பொரியல் செய்வது, சாம்பார் செய்வது, ரசம், வடை, பாயாசம் இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்து, அடுத்து உங்களுடைய முன்னோர்களுக்கு எது பிடிக்குமோ அதையும் இதில் வந்து நாம் சேர்த்து கொண்டு, சிலர் வந்து படையல் போடுவாங்க. அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அதற்கு குங்குமம்லாம் வச்சு அடுத்து மாலை போட்டு அங்கே வந்து படையல் இட்டு அவர்களுக்கு தண்ணீர் வைத்து அந்த இடத்துல ஒரு தீபம் ஏற்றி ஊதுவத்தி எல்லாம் காட்டி இப்படி செய்கின்ற வழக்கமும் சிலருக்கு உண்டு. சிலர் பார்த்திங்கன்னா எள்ளும் தண்ணீரும் கொண்டு ஐயரிடம் சென்று ஐயர் மந்திரம் சொல்ல அதன் மூலமாக குருமுகமாக ஐயர் மூலமாக செய்வதும் உண்டு. இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு முறை. அதனால் நாமளே வீட்டில் வந்து செய்வது அப்படின்றது கொஞ்சம் தவறானது தான். அதனால் நாம் வந்து ஐயர் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அல்லது குளம் இந்த மாதிரி இடங்களில் நிறைய ஐயர்கள் வந்து கூடியிருப்பார்கள். அங்கே வந்து நீங்கள் வந்து சென்று இறந்தவர்களினுடைய அந்த கோத்திரம் பெயர்களெல்லாம் சொல்லி அவர்கள் மந்திரம் சொல்ல அவர்கள் சொல்லி கொடுக்க அதன் பிரகாரம் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் நீங்கள் கொடுத்து ஐயருக்கு தகுந்த தட்சணையை நீங்கள் கொடுத்து ஐயருக்கும் வந்து நாம் அரிசி, பருப்பு, காய்கறிகள் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து அவர்களிடம் ஆசி பெற்று வருவது, அவர்களுக்கு வேஷ்டி, டவல் இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பது, இது வந்து நம்முடைய முன்னோர்களுக்கே கொடுப்பதாக கருதப்படுகின்றது. இப்படி நீங்கள் செய்தால் நிச்சயமாக முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் இந்த தவசம் திதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து மேக்சிமம் யாரும் வைப்பது கிடையாது. வருடத்திற்கு ஒரே ஒரு நாள் தானே. அதனால் நிச்சயமாக இந்த திதி அப்படின்றத நிச்சயமாக வையுங்க. எனக்கு நேரம் இல்லை, லீவ் கிடைக்கல, இதெல்லாம் தவறான ஒரு வார்த்தைகள். எதற்காக நேரம் இருக்காது, எதற்காக லீவ் கிடைக்காது, எது எதற்கோ நாம் லீவ் வந்து போட்டுட்டு நம்ம ஹோட்டல் போகிறது, ஊருக்கு போகிறது, இப்படியெல்லாம் செய்கிறோம். நம்முடைய முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடாதா? அதனால் உங்களுடைய தாய் தந்தையர்கள் அவர்கள் இறந்த திதி அன்று நிச்சயமாக அவர்களுக்கு நீங்கள் அந்த தர்ப்பணம், தவசம் இவற்றை தருவது, அமாவாசைகளில் அவர்களுக்கு தர்ப்பணங்களை தருவது ரொம்ப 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 சிறந்தது. மொத்தமாக 96 நாட்கள் தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னாலும் இறந்த திதிகளில், அமாவாசைகளில், அடுத்து சங்கரமண காலங்களில் நாம் செய்வது ரொம்ப அதிகப்படியான பலன்களை தரும். சங்கரமணம் அப்படின்னா தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்கின்ற நாள். அந்த நாளும் நீங்கள் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நாளைய தினம் இந்த விதமாக முன்னோர்களுக்கு படையல் செய்து அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.